அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவுன்னா என்ன சொல்றேன்னா வெற்றிக்கு வழி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வெற்றிக்கு வழி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இந்த வெற்றிக்கு வழியை நம்ம எப்படி ஜாதக ரீதியாக, நம்ம ஜாதகம்தான் நமக்கு சிறந்த ஒரு அற்புதமான வழிகாட்டி. இந்த சிறந்த அற்புதமான வழிகாட்டியை நீங்கள் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னோம்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்ப வெற்றி பெறாமல் நாம் என்ன சொன்னோம், ஏன் சார் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ஒரு ரகசியம் இருக்கு. உங்களுடைய பிறந்த கிழமை நாயகன், ஒரு பிறந்த கிழமை நாயகன் ஒருத்தர் இருப்பார். நீங்க புதன்கிழமையில பிறந்தா அந்த புதன் எங்க இருக்கான்னு பாருங்க. அது ரொம்ப முக்கியமானது. பிறந்த கிழமை நாயகன் ஒரு சிறந்த ஒரு பொக்கிஷம் மாதிரி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா நட்சத்திரம், நட்சத்திர நாயகன், பிறந்த கிழமை நாயகன், நட்சத்திர நாயகன், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றான்னா ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு அவருடைய வாழ்க்கை முறையை சொல்லிடலாம். வாழ்க்கை முறையை சொல்லிடலாம். அப்ப அந்த பிறந்த கிழமை நாயகன் பிறந்த கிழமை நாயகனுக்கோ அல்லது பிறந்த நட்சத்திர நாயகனுக்கோ 6 8 12 வரக்கூடாது. 6 8 12 வந்தா தானே டேரிங்னஸாக பிரச்சனை வரும். அப்ப பிறந்த கிழமை நாயகனுக்கு அல்லது பிறந்த நட்சத்திர நாயகனுக்கு கிழமை நாயகன் கோணத்திலோ 1 5 9லோ 1 5 9லோ அல்லது 4 7 10 இருந்ததுன்னா அவர் கண்டிப்பாக என்ன சொன்னா ஒரு சுமூத்தனஸான நிலைமைக்கு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு தான் இருப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதை விடுத்து என்ன சொன்னான்னா அந்த அஷ்டசஷ்டாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 8 12 வந்துவிட்டது என்று சொன்னால்தான் பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். அப்ப நம்ம ஜாதகத்துல எப்பயுமே இதை கவனிச்சிடணும். கவனிச்சுட்டு இதுக்கு என்ன தீர்வு? தீர்வு என்பது என்ன செய்ய முடியும்? முகத்தில் என்ன சொன்னான்னா ஒரு அமைப்பை உருவாக்கிட்டா, ஒரு கோடு விழுந்துருச்சுன்னா அது கோடு விழுந்தது தான், அதை மாற்ற முடியாது. தலை நரைத்து விட்டது என்று சொன்னால் அதை என்ன சொன்னா டை அடிச்சு என்னதான் பண்ணாலும் என்ன சொன்னா கண்டிப்பாக வேறுபாடு தெரியும். ஏன்னா 4-6 நாள் டை அடிச்சாலும் தான். அப்ப அந்த அடிச்ச காலத்துல எப்படி இருந்தது? அது அடிச்சது நல்லா சுத்தமா தெரியும், அதெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. அப்ப பிறந்த கிழமை நாயகனும் நட்சத்திர நாயகனும் ஜாதக கட்டத்தில் 6 8 12 ஒன்றுக்கொன்று வரக்கூடாது. வந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னா கஷ்டத்தில் இருப்பீர்கள், கஷ்டத்தில் இருப்பீர்கள். இதில் ஏதாவது ஒரு குருவோ சுக்கிரனுடைய பார்வைகள் இருந்தால், குருவோ சுக்கிரனுடைய ஒரு சுபர்களுடைய பார்வை இருந்தால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னா மாற்றங்களை வந்து சந்திப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. மாற்றங்களை வந்து கண்டிப்பாக சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்படி அதை தவிர வேற வழி வந்து ஒன்றும் கிடையாது. அதனால ஜோதிட சாஸ்திரம் வந்து இந்த மாதிரி தான் பிறந்த கிழமை நாயகனும் நட்சத்திர நாயகனும் ஜாதக கட்டத்தில் 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய ஒரு 6 ஆதிபத்தியத்தில் அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடாது. அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடாது. அது கர்ம வினையின் வந்து ஒரு தாக்கம்தான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், எல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. செக் பண்ணிக்கிட்டு என்ன சொன்னான்னா எல்லாத்துக்கும் முடிவுரை நேற்று சொன்னேன். என்ன சொன்னேன்? எங்கு மலை மேல் வந்து விநாயகர் பெருமான் இருக்கிறார், அந்த இடத்துக்கு போங்க. இந்த கர்மாக்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய வந்து என்ன சொன்னா வல்லமை வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு உண்டு. இப்படி இருந்துருச்சு, என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. குருவோ சுக்கிரனோ பார்வை இல்லை, ஒரு சுபகிரகம் வந்து பார்க்கல அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லணும், ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இதற்கு அப்பாற்பட்டு நாம் வந்து தீர்வு காண வேண்டும், பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக விநாயகர் பெருமானை பிடிச்சிருங்க. விநாயகர் பெருமானை பிடிச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ரெகுலராக வளர்பிறை வியாழன், வளர்பிறை வியாழனா வச்சுக்கலாம், வளர்பிறை வெள்ளியாக வைத்துக் கொள்ளலாம். இதுல எதுல மாற்றி மாற்றி வந்து என்ன சொன்னா 15 நாளைக்கு ஒருக்க மலை மேல் இருக்கின்ற விநாயகர் பெருமானை வணங்கி வர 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 என்ன சொல்றாங்கன்னா வந்து வாழ்க்கை வந்து மாறும், கஷ்டம் குறையும், பிரச்சனை குறையும் என்று கூறி கண்டிப்பாக முற்றுப்புள்ளி என்பது விநாயகர் பெருமான் தான். அதனால வெற்றிக்கு வழி இதுதான். வெற்றிக்கு வழி நம்ம ஜாதகம்தான். அதுல இருக்கிற அந்த வெற்றிக்கு வழியை வந்து என்ன சொன்னா தீர்மானிப்பது ஜாதக கட்டம். ஆனால் அதுல ஜாதக கட்டத்துல வந்து நமக்கு சரியான கோணத்தில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் விநாயகர் பெருமானை புரியுங்கள், எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் அவர் வந்து தீர்த்து தருவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.